நிறைய பேருக்கு தேங்காய் சட்னினா ரொம்பவே பிடிக்குங்க. ஆனால் இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு தினமும் வந்து தேங்காய் சட்னி வைக்க முடியாது. அதே டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து தேங்காய் இல்லாமல் ஒரு தேங்காய் சட்னி ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இப்போ தேங்காய் எடுத்துக்க போகிறதில்ல, அதை ஒரு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இது செய்கிறதுக்கு மினிமம் 5 நிமிஷம் போதுங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். 4 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். 2 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இது வெடிக்கட்டும். தண்ணி கொஞ்சம் அதில் இருந்திருக்க மாட்டிருக்கு, அதனால் வந்து தெரிக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த சட்னி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, தெரியாதவங்க பார்த்து ட்ரை பண்ணுங்கள். வெங்காயத்தை வந்துட்டு வதக்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய ரெசிபி வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது, பாருங்கள். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நமக்கு வதங்கி வந்துருச்சு. நிறைய வதக்கணும் அப்படிங்கிறது இல்லை, நல்ல முருகலாக இந்த அளவு வதங்கினாவே போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு நான் பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து போட்டுட்டு இருந்தேன். இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிவிட்டு அப்படியே வந்து கொட்டிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அளவு இருக்குங்க, பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்து கொட்டிடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன், ஏன்னா அப்போ தான் அந்த பொட்டுக்கடலை வந்து மிக்சியில் ஒட்டாமல் இருக்கும், அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இது தேங்காய் சட்னி இல்லைன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்கங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துட்டு கடுகு வெடிக்கட்டும். வரமிளகா வந்து வாசனைக்காக போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அவ்வளோதான், சட்னி ரெடி. இது நீங்கள் தோசை இட்லின்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.